வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? விலங்குலகம் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. 1. பின்வரும் தொகுதிகளில் கடல்வாழ் உயிரினங்களை மட்டும் கண்டறிக. சரியான விடை முத்தோலிகள். 2. மீசோக்கிளியா காணப்படுவது குழியுடலிகள். சரியான விடை குழியுடலிகள். 3. பின்வரும் ஜோடிகளில் எது குளிர் இரத்த பிராணி அல்ல? சரியான விடை பறவைகள் மற்றும் பாலூட்டிகள். இந்த ரெண்டுமே வெப்ப இரத்த பிராணிகள். 4. 4 அறைகளையுடைய இதயம் கொண்ட விலங்கினை கண்டறிக. சரியான விடை முதலை. 5. மண்டையோடற்ற உயிரிகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சரியான விடை ஏக்ரேனியா என்று அழைக்கப்படுகின்றன. மண்டையோடற்ற உயிரிகள் என்று சொன்னாலும் முதுகு நாணற்றவைகள் என்று சொன்னாலும் ஒன்றுதான். சரியா? 6. இரு பாலின உயிரிகள் எவை? கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் இரண்டாவதா கொடுத்திருக்காங்க, அந்த ஆப்ஷன் கரெக்ட். எது எதுன்னா ஹைட்ரா, நாடாப்புழு, மண்புழு, அசிடியன். 7. குளிர் ரத்த பிராணிகள் எவை? மீன், தவளை, பல்லி, பாம்பு. இந்த விடை சரியான விடை. 8. காற்றறைகள் மற்றும் காற்றெலும்புகள் காணப்படுவது எதில்? காற்றுறைகள் இப்படி இருந்ததுன்னா காற்றறைகள்னு மாத்திக்கோங்க. சரியான விடை பறவை. 9. நாடாப்புழுவின் கழிவு நீக்க உறுப்பு எது? சரியான விடை சுடர் செல்கள். நான் வச்சிட்டு இருக்க புத்தகத்துல பக்கம் 205ல ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. கழிவு நீக்கமானது சிறப்பு வாய்ந்த தொடர் செல்களால் நடைபெறுகிறது. இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. தொடர் செல்கள் கிடையாது, சுடர் செல்கள். சரியா? உங்க புத்தகத்திலேயே அப்படி இருந்ததுன்னா மாத்திக்கோங்க. அடுத்தது 10. குழல் போன்ற உணவு குழலை கொண்டது எது? சரியான விடை அஸ்காரிஸ், அதாவது உருளைப்புழு. இதே கேள்வி திரவத்தினால் நிரம்பிய வாஸ்குலார் அமைப்பினை கொண்டது எது இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா நட்சத்திர மீன் என்பது சரியான விடை. ஆனா நமக்கு கேட்டிருக்கிறது குழல் போன்ற உணவு குழலை கொண்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ சரியான விடை அஸ்காரிஸ், உருளைப்புழு. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்பு. 1. துளையுடலிகளின் கழிவு நீக்க துளை டேஷ். விடை துளையுடலிகளின் கழிவு நீக்க துளை ஆஸ்டியா. 2. டினிடியா என்ற சுவாச உறுப்புகள் டேஷில் காணப்படும்.
விடை டினிடியா என்ற சுவாச உறுப்புகள் மெல்லுடலிகளில் காணப்படும், அதாவது மொலாஸ்காவில் காணப்படும். 3. ஸ்கேட்ஸ் என்பது டேஷ் மீன்களாகும். ஸ்கேட்ஸ் என்பது குருத்தெலும்பு மீன்களாகும். 4. டேஷ் இருவாழ்விகளின் லார்வா ஆகும். தலைப்பரட்டை இருவாழ்விகளின் லார்வா ஆகும். 5. டேஷ் என்பது தாடையற்ற முதுகெலும்பிகள் ஆகும். வட்ட வாயுடைய உயிரிகள் என்பது தாடையற்ற முதுகெலும்பிகள் ஆகும். 6. டேஷ் ஆனது பாலூட்டிகளின் சிறப்பு பண்பாகும். விடை தாய்சேய் இணைப்பு திசுவானது பாலூட்டிகளின் சிறப்பு பண்பாகும். 7. முட்கள் கொண்ட எறும்பு உண்ணியானது டேஷ் பாலூட்டிக்கு உதாரணமாகும். முட்கள் கொண்ட எறும்பு உண்ணியானது முட்டையிடும் பாலூட்டிக்கு உதாரணமாகும். அடுத்தது சரியா தவறா, தவறெனில் திருத்துக. 1. கால்வாய் மண்டலம் குழியுடலிகளில் காணப்படுகிறது. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? கால்வாய் மண்டலம் துளையுடலிகளில் காணப்படுகிறது. இப்படி எழுதினால் விடை சரியாகும். 2. இருபால் உயிரிகள் ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க உறுப்புகளை பெற்றுள்ளன. ஆமா, ரெண்டுமே இருக்கும். அதனாலதான் அதை நாம இருபால் உயிரிகள்னு சொல்றோம். இந்த கூற்று சரிதான். அடுத்தது 3. வலைதசையுடலிகளின் சுவாச உறுப்பு ட்ரக்கியா ஆகும். இந்த கூற்று தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? கணுக்காலிகளின் சுவாச உறுப்பு ட்ரக்கியா ஆகும். இப்படி எழுதினால் விடை சரியாகும். 4. மெல்லுடலிகளின் லார்வா பின்னேரியா ஆகும். இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? முட்தோலிகளின் லார்வா பின்னேரியா ஆகும். இப்படி எழுதினால் விடை சரி. 5. பலனோகிளாசஸ் குறுயிழை வழி உணவூட்டிகளாகும். இந்த கூற்று சரி. கசையிழை குறுயிழை எல்லாம் ஒண்ணுதான். புத்தகத்துல கசையிழைன்னு கொடுத்திருக்காங்க, இங்க குறுயிழைன்னு கேட்டிருக்காங்க. இரண்டுமே ஒன்றுதான். ஆக இந்த கூற்று சரியானது. 6. மீன்களின் இதயம் 2 அறைகளை உடையது. இதுவும் சரி. 7. மென்மையான மற்றும் ஈரப்பதமான தோலினை ஊர்வன கொண்டுள்ளன. இந்த கூற்று தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? மென்மையான மற்றும் ஈரப்பதமான தோலினை இரு வாழ்விகள் கொண்டுள்ளன. 8. முன்னங்கால்களின் மாறுபாடுகளே பறவைகளின் இறக்கைகளாகும். இது சரி. 9. பாலூட்டிகளின் பால் சுரப்பிகள் பெண் இனங்களில் காணப்படுகின்றன. இதுவும் சரி. அடுத்தது பொருத்துக. குழியுடலிகள் இதனை ஹைட்ராவோடு பொருத்தலாம். தட்டை புழுக்கள் இதனை நாடாப்புழுவோடு பொருத்தலாம். முட்தோலிகள் இதனை நட்சத்திர மீனோடு பொருத்தலாம். மெல்லுடலிகள் இதனை நத்தையோடு பொருத்தலாம். அடுத்தது மிக சுருக்கமாக விடையளி. 1. வகைப்பாட்டியல் வரையறு. 202வது பக்கத்துக்கு வாங்க. இங்க ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. வகைப்பாட்டியல் என்பது உயிரினங்களை வகைப்படுத்தும் அறிவியலாகும். இதனால் பல வகை உயிரிகளை பற்றி படிப்பது எளிதாகின்றது. இது வரைக்கும் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. அதே பத்தியில உயிரினங்களை முதன் முதலில் வகைப்படுத்தியவர் ஸ்வீடன் நாட்டை சார்ந்த தாவரவியலாளர் கரோலஸ் லினேயஸ் என்பவர் ஆவார். இது வரைக்கும் எடுத்து எழுதிக்கோங்க.
வகைப்பாட்டியல்னா என்னன்னு எழுதிட்டு அதை முத முதல்ல கொண்டு வந்தவர் யாருங்கிறத எழுதினா விடை முடிந்தது. அடுத்தது இரண்டாவது கேள்வி, கொட்டும் செல்கள் என்றால் என்ன? 205வது பக்கத்துல ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. வாயை சுற்றி சிறிய உணர்நீட்சிகள் உள்ளன. இப்படி ஆரம்பமாகுதா? நம்ம மொட்டையை அப்படி தொடங்க முடியாது. எப்படி தொடங்கணும்? குழியுடலிகளின் வாயை சுற்றி சிறிய உணர்நீட்சிகள் உள்ளன. புறப்படையில் கொட்டும் செல்கள் அல்லது நிமட்டோசிஸ்டுகள் அமைந்துள்ளன. இதை எடுத்து எழுதலாம். கேள்விக்கு ஏத்த மாதிரி எழுதணும்னா குழியுடலிகளின் புறப்படையில் காணப்படும் செல்களை கொட்டும் செல்கள் என்கிறோம் அல்லது நிமட்டோசிஸ்ட்கள் என்கிறோம். இப்படியும் எழுதலாம். குறிச்சி கொடுத்த மாதிரியும் எழுதலாம், இல்லைன்னா இந்த மாதிரியும் எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, குழியுடலிகள் ஈரடுக்கு உயிரிகள் என்று அழைக்கப்படுவது ஏன்? குழியுடலிகள்ல இரண்டு அடுக்கு இருக்கு, அதனாலதான் அதை நாம ஈரடுக்கு உடலிகள்னு சொல்றோம். எப்படி எழுதலாம்? புத்தகத்துல ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்க. இங்கேயும் அதே மாதிரிதான், மொட்டையை ஆரம்பிக்க முடியாது. குழியுடலிகளின் உடல் சுவற்றில் புற அடுக்கு, அக அடுக்கு என இரு அடுக்குகள் உண்டு. புத்தகத்துல இருக்கா? இதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கேள்விக்கு ஏத்த மாதிரி விடையை முடிச்சிடலாம். எப்படி முடிக்கலாம்? எனவே குழியுடலிகள் ஈரடுக்கு உயிரிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இன்னொரு தடவை சொல்றேன் பாருங்க. முதல்ல குழியுடலிகளின் எழுதிக்கோங்க. குழியுடலிகளின் உடல் சுவற்றில் புற அடுக்கு, அக அடுக்கு என இரு அடுக்குகள் உண்டு. எனவே குழியுடலிகள் ஈரடுக்கு உயிரிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்படி எழுதிக்கோங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, இருவாழ் உயிரிகளின் சுவாச உறுப்புகளை பட்டியலிடுக. 209வது பக்கத்துக்கு வாங்க. இங்க ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. இருவாழ் உயிரிகளின் சுவாச உறுப்புகள் தான் கேட்டிருக்காங்க இல்லையா? அதனால அதே மாதிரி ஆரம்பிக்கலாம். இருவாழ் உயிரிகளின் சுவாசமானது செவுள்கள், நுரையீரல்கள், தோல் மற்றும் தொண்டை வழியாக நடைபெறுகிறது. இதுதான் விடை. இப்படி எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க பட்டியல் எடுங்கன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ ஒன் பை ஒன்னாவும் எழுதலாம். எப்படி பட்டியலிடலாம்? இருவாழ் உயிரிகளின் சுவாச உறுப்புகள் இப்படி போட்டுட்டு 1 2 3ன்னு வரிசைப்படுத்தி எழுதலாம். செவுள்கள், நுரையீரல்கள், தோல், தொண்டை இப்படியும் எழுதலாம். சரிங்களா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, நட்சத்திர மீன்கள் எவ்வாறு இடப்பெயர்ச்சி செய்கின்றன? குழாய்க்கால்கள் மூலம்தான் இடப்பெயர்ச்சி செய்து. அப்ப நாம இந்த கேள்வியிலிருந்து இதற்கான விடையை எழுதிடலாம். எப்படி எழுதலாம்? நட்சத்திர மீன்கள் குழாய்க்கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. இப்படி எழுதலாம். உங்களுக்கு புத்தகத்துல குறிக்கணும்னா 207வது பக்கத்துக்கு வாங்க.
இங்க ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. கடைசி பேராகிராஃப்ல ஆரம்பிக்குது பாருங்க. இவை குழாயின்னு ஆரம்பிக்குது. அந்த குழாய்க்கு முன்னாடி நட்சத்திர மீன்கள்னு எழுதிக்கோங்க. நட்சத்திர மீன்கள் குழாய் கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன. அந்த நட்சத்திர மீன் கடல் குப்பி படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துக்கு மேல பாருங்க, முதல் வரியில இதற்கான விடை இருக்கு. அடுத்தது ஆறாவது கேள்வி, ஜெல்லி மீன் மற்றும் நட்சத்திர மீன் ஆகியவை மீன்களை ஒத்துள்ளனவா? இல்லையெனில் விடைக்கான காரணங்களை குறிப்பிடுக. மீன்களை ஒத்து இல்ல, பேர்ல மட்டும்தான் ஜெல்லி மீன் நட்சத்திர மீன் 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 முடியுது. மற்றபடி மீன்களுக்கும் அவைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. விடைய கொடுக்குறேன், எழுதிக்கோங்க. இது நட்சத்திர மீன், ஜெல்லி மீன், மீன் மீன் முடியுது. அதனால மீனோடு ஒத்து போகுது அப்படின்னு நாம நினைக்க கூடாது. பேர் மட்டும்தான் ஒத்து போகுது, மற்றபடி எதுவும் ஒத்து போவதில்லை. எப்படி எழுதலாம்? ஜெல்லி மீன்களும் நட்சத்திர மீன்களும் மீன்களுடன் ஒத்து போவதில்லை. காரணங்கள்: மீன்கள் நீர்வாழ் முதுகெலும்பிகள் வகையை சார்ந்தவை. மீன்கள் நீரில் வாழக்கூடிய முதுகெலும்பிகள் வகையை சார்ந்தது, சரியா? ஜெல்லி மீன்களும் நட்சத்திர மீன்களும் முதுகு நாணற்றவைகளாகும். மீன்களுக்கு முதுகெலும்பு இருக்கு, ஜெல்லி மீன்களுக்கும் நட்சத்திர மீன்களுக்கும் முதுகெலும்பு இல்லை. அடுத்தது, ஜெல்லி மீன்கள் குழியுடலிகள் தொகுதியை சார்ந்தவை, நட்சத்திர மீன்கள் முட்தோலிகள் தொகுதியை சார்ந்தவை. இந்த காரணங்களை வைத்து நாம ஜெல்லி மீன்களும் நட்சத்திர மீன்களும் மீன்களோடு ஒத்துப்போவதில்லை என்ற முடிவிற்கு வரலாம். அடுத்தது ஏழாவது கேள்வி, தவளைகள் இருவாழ்விகள் என்று அழைக்கப்படுவது ஏன்? ஏன்னா தவளைகள் நீர்லயும் இருக்கும், நிலத்திலையும் இருக்கும், அதனாலதான் அதை அப்படி சொல்றோம். 208வது பக்கத்துக்கு வாங்க. இங்க ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. நீர் மற்றும் நில சூழ்நிலையில்னு இருக்கு இல்லையா, முட்டையை அப்படி ஆரம்பிக்க முடியாது. தவளைகள்னு முதல்ல எழுதிக்கோங்க. தவளைகள் நீர் மற்றும் நில சூழ்நிலையில் வாழ்வதற்கான தகவமைப்பினை பெற்றுள்ளன. இப்படி எழுதிட்டு கேள்விக்கு ஏத்த மாதிரி விடையை முடிக்கணும். எப்படி முடிக்கலாம்? எனவே தவளைகள் இருவாழ்விகள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்படி எழுதணும். திரும்பவும் சொல்றேன், தவளைகள் நீர் மற்றும் நில சூழ்நிலையில் வாழ்வதற்கான தகவமைப்பினை பெற்றுள்ளன. எனவே தவளைகள் இருவாழ்விகள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்தது சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி, தொகுதி அன்னலிடா பற்றி குறிப்பு வரைக. தொகுதி அன்னலிடானா எந்த தொகுதி? வலைதசை புழுக்களை தான் நம்ம அப்படி சொல்லுவோம். இதை பத்தி தான் கேட்டிருக்காங்க. 206வது பக்கத்துக்கு வரணும். அங்க இருக்கு பாருங்க, தொகுதி வலைதசை புழுக்கள் பிராக்கெட்ல அன்னலிடான்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த முழு பத்தியையும் இதற்கான விடையாக எடுத்து எழுதலாம். பத்தியை அப்படியே முழுசா எழுதாம பாயிண்ட் பை பாயிண்டா எழுதுனா நல்லா இருக்கும். தொகுதி வலைதசை புழுக்கள் அன்னலிடா இல்லையா, அப்படி எழுதிட்டு இவை இருபக்க சமச்சீர் மூவடுக்கு உண்மையான உடற்குழி மற்றும் உறுப்பு மண்டலங்களை உடைய முதல் உயிரிகளாகும். இது ஒரு பாயிண்டா எழுதிக்கோங்க.
உடலானது புறத்தில் மெட்டாமியஸ் என்ற கண்டங்கள் பெற்று வளையங்கள் போன்று ஒன்றுடன் ஒன்று இணைந்து காணப்படுகின்றன. இதற்கு அன்னுலி என்று பெயர். இதை செகண்ட் பாயிண்டா எழுதிக்கலாம். அடுத்தது உடல் கியூட்டிக்கல் என்னும் ஈரப்பசை மிக்க உரையால் சூழப்பட்டுள்ளது. இது தேர்ட் பாயிண்டா எழுதிக்கலாம். சீட்டாக்கள் மற்றும் பாரபோடியாக்கள் இடப்பெயர்ச்சி உறுப்புகளாகும். அடுத்த பாயிண்டா எழுதிக்கலாம். இவை இருபால் அல்லது ஒரு பால் உயிரிகளாகும். இருபால் உயிரியாகவும் இருக்கலாம், ஒரு பால் உயிரியாகவும் இருக்கலாம். எடுத்துக்காட்டு நீரிஸ், மண்புழு, அட்டை. இது வரைக்கும் எடுத்து எழுதிக்கோங்க. சரியா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, தட்டை புழுக்கள் மற்றும் உருளை புழுக்கள் இடையேயான வேறுபாட்டினை குறிப்பிடுக. வேறுபாடுன்னு கேட்டிருக்காங்க, அதனால வேறுபடுத்தி காட்டணும். ஒரு சைட்ல தட்டை புழுக்கள்னு எழுதிக்கோங்க, இன்னொரு சைட்ல உருளை புழுக்கள்னு எழுதிக்கோங்க. சரியா? தட்டை புழுக்கள் பக்கம் வாங்க. இவை உடற்குழியற்ற விலங்குகளாகும். இந்த பக்கம் உருளை புழுக்கள் பக்கம் வாங்க. இவை பொய்யான உடற்குழிகளை கொண்ட விலங்குகளாகும். ரெண்டாவது பாயிண்ட், பெரும்பாலானவை ஒட்டுண்ணி வாழ்க்கையை வாழ்கின்றன. ஒட்டிக்கொள்வதற்கு உறிஞ்சிகள் மற்றும் கொக்கிகளை பயன்படுத்துகின்றன. இந்த பக்கம் வாங்க. பெரும்பாலானவை மண்ணில் தனித்து வாழ்கின்றன. மற்றவை ஒட்டுண்ணியாக வாழுது. பெரும்பாலானவை எப்படி இருக்குன்னா மண்ணில் தனித்து தான் வாழுது. சரியா? அடுத்த பாயிண்ட், இவை இருபால் உயிரிகளாகும். அதாவது ஒரே உயிரியில ஆண்பால் இனப்பெருக்க உறுப்பும் இருக்கும், பெண்பால் இனப்பெருக்க உறுப்பும் இருக்கும். அப்படி இருக்கிற உயிரிகளை தான் இருபால் உயிரிகள்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு கல்லீரல் புழு, நாடாப்புழு. இந்த பக்கம் வாங்க. இவை தனிப்பால் உயிரிகளாகும். அதாவது ஆண் பெண் உயிரிகள் தனித்தனியாவே இருக்கும். படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆண் புழு தனியா கொடுத்துருக்காங்க, பெண் புழு தனியா கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை தான் நம்ம தனிப்பால் உயிரிகள்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு என்ன கொடுக்கலாம்? அஸ்காரிஸ், உச்சேரியா. அடுத்தது மூன்றாவது கேள்வி, தொகுதி முதுகு நாணிகளின் வழிமுறை படத்தினை தருக. கார்டேட்டா படத்தை கேட்டிருக்காங்க. 209வது பக்கத்துல அந்த வரைபடம் அப்படியே அழகா தரப்பட்டிருக்கு. தொகுதி முதுகு நான் உள்ளவையின் வகைப்பாடுன்னு இருக்கா? இந்த கிளை வரைபடத்தை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். அடுத்தது நான்காவது கேள்வி, மீன்களின் சிறப்பு பண்புகள் ஏதேனும் ஐந்தினை பட்டியலிடுக. 208வது பக்கத்துல மீன்கள்னு தலைப்பு இருக்கா? அதுக்கு கீழே ஒரு பத்தி இருக்கா? அதை அப்படியே முழுசா எழுதணும். முழு பத்தியை அப்படியே தொடர்ந்து எழுதாம சின்ன சின்ன பாயிண்டா பிரிச்சு எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இருவாழ்விகளின் நீர் மற்றும் நிலவாழ் பண்புகள் குறித்து விளக்குக. இருவாழ்விகள்னா நமக்கு தெரியும் இல்லையா? தண்ணிலையும் வாழும், தரையிலையும் வாழும். அதை பத்தி கேட்டிருக்காங்க. 208வது பக்கத்துல வகுப்பு இருவாழ்விகள்னு இருக்கா? அதுக்கு கீழே இருக்கிற மொத்த பத்தியும் எழுத வேண்டியதுதான். அதாவது 208வது பக்கத்துல ஆரம்பிச்சு 209வது பக்கத்துல எடுத்துக்காட்டு தவளை, தேரை இப்படி முடியுது இல்லையா, அது வரைக்கும் எழுதலாம்.
இதையும் எப்படி எழுதலாம்னா பத்தியா அப்படியே எழுதாம ஒவ்வொரு பாயிண்டா எடுத்து எழுதலாம். அடுத்தது ஆறாவது கேள்வி, பறவையின் கால்கள் பறத்தலுக்கு தக்கவாறு எவ்வாறு தகவமைந்துள்ளது? 209வது பக்கத்துல ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. பறப்பதற்கேற்ற இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அதுக்கு முன்னாடி பறவைகள் எழுதிக்கோங்க. பறவைகள் பறப்பதற்கேற்ற சிறப்பான தகவமைப்புகளை பெற்றுள்ளன. இவற்றின் கதிர் வடிவம் கொண்ட உடலானது தலை, கழுத்து, உடல் மற்றும் வால் என 4 பகுதிகளை கொண்டது. உடலானது இறகுகளால் மூடப்பட்டுள்ளது. இதில் முன்னங்கால்கள் இறக்கைகளாக உள்ளன. பின்னங்கால்கள் நடப்பதற்கும் ஓடுவதற்கும் நீந்துவதற்கும் ஏற்ற தகவமைப்பை பெற்றுள்ளன. இது வரைக்கும் எழுதலாம். சரியா? அடுத்தது விரிவாக விடையளி. முதல் கேள்வி, முன் முதுகு நாணிகளின் பண்புகளை விவரிக்க. 207வது பக்கத்துக்கு வரணும். இங்க கீழே ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. முன் முதுகு நாணுள்ளவை இப்படி ஒரு தலைப்பு இருக்கா, இங்க ஆரம்பிக்கணும். அடுத்த பக்கத்துக்கு, அதாவது 208வது பக்கத்துல துணை தொகுதி வால் முதுகு நாணிகள், துணை தொகுதி தலை முதுகு நாணிகள், ரெண்டு வகை இருக்கு பாருங்க. இது வரைக்கும் எழுதணும். முன் முதுகு நாணுள்ளவையின் போது அது ரெண்டு வகையா பிரியுது. இந்த கிளை வரைபடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். முன்முதுகு நாணுள்ளவை அது எப்படி பிரியுது? வால் முதுகு நாணிகள் இது ஒரு வகை, தலை முதுகு நாணிகள் இது ஒரு வகை. இதை ரெண்டையும் நாம விரிவா எழுதணும்னா இந்த கேள்விக்கான விடை முடிந்தது. சரியா? எளிதா உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும்னா இந்த படத்தை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, கடைசி கேள்வி, தொகுதி கணுக்காலிகளை பற்றி எழுதுக. அதாவது கணுக்காலிகள் தொகுதியை பற்றி கேட்கிறாங்க. 206வது பக்கத்துக்கு வாங்க. இங்க தொகுதி கணுக்காலிகள் ஆர்த்ரோபோடா இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு பத்தியுமே இதற்கான விடையாக எடுத்து எழுதலாம். கணுக்காலிகள் விலங்குலகின் மிகப்பெரிய தொகுதியாகும் இப்படி ஆரம்பமாகுதா, அந்த பத்தி எழுதணும். அதுக்கு அடுத்த பத்தி பாருங்க, உடற்குழியானது ஹீமோலிம்ப் என்ற திரவத்தினால் நிரப்பப்பட்டுள்ளது. இந்த பத்தியும் எழுதணும். இந்த ரெண்டு பத்தியுமே படிச்சு ஒவ்வொரு பாயிண்டா எழுதுனீங்கன்னா உங்களுக்கு விடை பெருசா வந்துடும். பிக் கொஸ்டினுக்கு அது போதுமானதாக இருக்கும். மாணவர்களே, இன்று நாம் விலங்குலகம் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.